நான் ஒரே ஒரு தடவை போயிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு ஃபிஃப்த்து படிக்கும் போது டூர் அழைச்சிட்டு போனாங்க. அது என்ன தெரியுமா, பாண்டிச்சேரி அந்த கடலை மட்டும் காட்டி அழைச்சிட்டு வந்துட்டாங்க. கல்லு கல்லாக இருக்குமே. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள், ஓகேங்களா? வாங்க ஃப்ரெண்டு, ஹாய் ஃப்ரெண்டு, சாப்பிட்டியாடா? சாப்பிட்டேன் ஃப்ரெண்டு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷலு? ஓ அப்படியா சிஸ்டர், நான் அங்கே தான் படித்தேன் சிஸ்டர். அங்கே தான் படித்தாங்களா சபர்மா? பாண்டிச்சேரியில் தான் படித்தாங்களாம். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? அப்படியே ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. டேட்டா முடிஞ்சிருச்சு, அதான் பக்கத்தில் இருக்க ரீசார்ஜ் கடைக்கு போனேன் அக்காம்மா. ரீசார்ஜ் கடைக்காரன் அண்ணா என்ன தம்பி என்ன வேணும்னு கேட்டார். நான் ரீசார்ஜ் பண்ணணும் அண்ணா, சீக்கிரம் ரீசார்ஜ் பண்ணுங்க. அக்காம்மா லைவுக்கு போகணுனியா? என்னம்மா பேசுகிறடா அப்பா. Hello Ajju, I am girl. தெரியும்ப்பா, அவன் கேர்ள்னா தான்ப்பா ஹாய் சொல்லுவான், இல்லைன்னா சொல்ல மாட்டாப்பா. இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க சிஸ்டர். அப்படியா? மல்லிகைப்பூட இதுன்னு நினைக்கிறேன். மல்லிகைப்பூட அழகுன்னு நினைக்கிறேன், அதனால அழகா தெரியுதுன்னு நினைக்கிறேன். எட்டாவது லைக்கு. வணக்கம் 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 பாண்டியனா, வாங்க, welcome to live. இவ்வளோ கற்று கத்துனே, ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறீங்களாப்பா? நானும் ரொம்ப நேரமாக சொல்லிக்கிட்டே இருக்கேன், மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க ஜாயின் பண்ணுங்கிற, ஜாயின் பண்ண மாட்டேங்கிறீங்களே. பாண்டியண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? Pandi bro hi bro, how are யூன்னு கேட்குறாங்க சபர்மா. ரேவதி அக்காம்மா லைவ் இருக்கு, சீக்கிரம் ரீசார்ஜ் பண்ணுங்க அண்ணான்னு சொன்னேன். அவர் தம்பி என்ன நேம் சொன்ன. ரேவதி லைவா? அப்போ உனக்கு ஃப்ரீ ரீசார்ஜ் தம்பி, என்ஜாய்னு சொன்னார் அக்காம்மா. அப்படியாடா டே அப்பா, அந்த அளவு ஃபேமஸ் ஆகிட்டோமோ நம்ம. என்னம்மா கலாய்க்கிறோம் பாரு. வாங்க தம்பி, பிரேம் தம்பி வாங்க. மெம்பர்ஷிப் என்றவனை நீயே கேட்கலாமா தம்பி? நீயே கேட்கலாமா அக்கா கிட்ட? உனக்கு தெரியாதா மெம்பர்ஷிப் என்னன்னா? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். பாத்திமா நீ கேலா ஏஞ்சலான்னு சொல்ல வந்தேன். ஐயோயோ கலாய்க்கிறானே கலாய்க்கிறானே கலாய்க்கிறானே, முடியலையே. ஏ அஜு கலாய்க்கிறாம்மா கலாய்க்கிறாம்மா அஜு.
பிரேம் பர ஹாய் அஜுங்கிறாங்க. காமெடியே துணை. அஜு இருந்தாவே லைவ் வந்து கலகட்டும். இல்லை அஜு, அஜு இருந்தாவே லைவ் கலகட்டும். நான் சாப்பிட்டேன் ஃப்ரெண்டு, நீங்கள் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்டு? லைக் போட்டீங்களா friend? Thank you, thank you friend, thank you, நன்றி. அஜு தம்பி நான் married, so call me, call me Latha ஓகேவா? பாண்டியனா ஹாய் சூப்பர் வணக்கம் சொல்கிறீங்களா? ஓகே அண்ணா, வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. எல்லோரும் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தங்களா ஆயிருங்க நண்பர்களே, சரிங்களா? நானும் சொல்லிகிட்டே இருக்கேன், ஜாயின் பண்ண மாட்டேங்க. ஜாயின் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ரமேஷ் ப்ரோ, வாங்க, welcome to live. எல்லோரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாவித்திரி அக்கா, என் நண்பன் செல்ஃபோன் நோண்டிக்கிட்டு போய் கரண்ட் கம்பத்தில் மோதினான். அது என் நண்பன் இல்லை, நானும் இல்லை. ஏ அப்பா, என்ன அந்த காமெடி விடலையா நீ? ஏ காற்று விட்டா தூக்கிட்டு போயிட மாட்டேங்குது, அந்த அளவு காத்தடிக்குது. பாண்டி ப்ரோ, ஏன் சுப்ரா இல்லை சபு ப்ரோவா? சுப்ரா ப்ரோ, சபர்மா, சபர்மா. நீங்கள் என்ன தெரியுமா நினச்சிறீங்க? சபர்மா, சவர்மா இருக்குல்ல, சவர்மா, சிக்கன் சவர்மா இருக்குல்ல, அதை யோசிச்சிங்க. இல்லைன்னா வந்து சபினா பவுடர் இருக்குல்ல, அதை யோசிச்சிங்க. என்ன சபர்மா ரைட்டா? சபர்மானா சவர்மா, சிக்கன் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன். சவர்மான்னு கூப்பிட்டுங்க, சபர்மாங்கிறது ஓகேவா? அது கரெக்டாக ஞாபகம் இருக்கும். எப்படி சவர்மா கரெக்டாக இருக்கும். அஜு காமெடி நல்லா இருக்கு, ஏஞ்சல்னு அக்கா சொல்லுங்க. ஓகே, அக்காவை சொல்லணுமா ஏஞ்சல்னு? ஓகே தம்பி.